ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜவாது மலை பையன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ வாணியம்பாடி மாட்டு சந்தை இப்போ தான் வந்து எல்லாம் கூடியிருக்கு. உள்ளே போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாட்டு மாடுங்க வந்திருக்குங்க, நிறைய கறவை மாடுகளாம் வந்திருக்குது. அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நாட்டு மாடுங்க தற்போதைக்கு வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. பாருங்க, நல்லா தரமான கிடாரிகள்லாம் வந்து இப்போ தான் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க, நல்லா தரமாக இருக்கா? இந்த லைனில் இருக்கிறது எல்லாமே வந்து ஜெர்சி அண்டு ஹெச்எஃப் மாடுங்க. ஜவாது மலை மாடுங்க. அதான் ஏற்காலைங்க, நல்லா சிங்கிள் காளைங்க, ப்ரீடு காளை. இந்த மாட்டோட சைஸ் எல்லாம் பாருங்க, கொம்பெல்லாம் எப்படி இருக்கு, நல்லா பெரிய கொம்பு. இல்லை, ஆனால் வயசான மாடு தாங்க. நல்லா பெரிய ஆறு பல்லு கடை சந்தை தான் அதெல்லாம். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் எல்லாம் முளை மாடுங்க தான். எல்லாம் சின்ன சின்ன கிடாரிங்க. இந்த பக்கம்லாம் பாரு, கிடாரி எப்படி இருக்கு பாருங்க. காளைக்கன்று தாங்க. இதில் வந்து ஆல்ரெடி காலையில் வந்து சேல் ஆனது. இங்கே ஒரு ஜோடி ஏற்காலை தாங்க, நல்லா சரியான ஜோடி. ஆல்ரெடி வந்து சேல் ஆகிடுது. இப்போது நம்ம வரும்போது வந்து ஏற்றிட்டு வந்தாங்கல்ல, அதனால் இப்போ இறக்க போகிறாங்க கீழே. இதில் எல்லாம் கிடாரிங்க தான் இருக்குது, பசுமாடு கிடாரிங்க.
பூபதி அண்ணா தான். கண்ணுக்குட்டியோட இருக்குங்க இது பஸ்ஸு. இது வந்து ஜெர்சி. ஓய் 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 ஓய், எல்லாம் சரியாக இருக்குது. கிடாரி அது.
சொன்னா நல்லா இருக்கும். ஆள் அப்படி தூக்கணும் கூட வேணாம்.
அதில் ஒரு கண்ணு வந்து சரியான சேட்டை.
நீ ஒரு மாடு கூட வாங்க மாட்டேன்டா நீ. ஒரு மாடு கூட வாங்க மாட்டேற நீ சாமி.
ஏய் டேய் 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 டேய், பயங்கரமாக இருக்கிறது டேய். புறால
விடாதீங்க. ஓ ஓ இந்தா, அப்படி வேண்டாம்.
கண்ணுக்குட்டியோட இருக்குங்க. நல்லா ஃபஸ்ட்டு நல்லா ஜம்முன்னு இருக்குது. வியாபாரம் போயிட்டுருக்குது. பூவை தானே தான்.
ನ್ಯಾಯಕ್ಕೆ ಮೊದ ಮೊದಲು ನ್ಯಾಯಕ್ಕೆ ಮಾರಿಗಳು ನ್ಯಾಯಮೇ ಮಾರಿಗಳು ನ್ಯಾಯಮೇ ಮಾರಿಗಳು ಮಾಡ್ತಾರೆ.
எத்தனை பல்லா அது?
இதான் நியாயம்.
அண்ணா எத்தனை பல்லுண்ணா அது? எத்தனை பல்லு? ஆ ஆ ஆறு பல்லுங்களாங்க.
பல்ல ஆறு பல்லு.
நல்லா சூப்பராக இருக்குது. அண்ணாவுக்கு ஒருத்தருக்கு பிடிச்சி போச்சு, அதனால் வியாபாரம் போயிட்டுருக்குது. எத்தனை மாதம் கண்டுபிடி இதெல்லாம்?
எத்தனை மாதம் தெரியல, இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு பல்லு வச்சுக்கோ.
ரெண்டு ரெண்டு பல்லு வச்சிச்சா? சரி சரிங்க, ரெண்டு ரெண்டு பல்லு வச்சிச்சிங்க. சூப்பராக இருக்குது கண்ணுக்குட்டி. வளர்ப்பு குட்டிங்க தான், நம்ம நாட்டுக்குட்டிங்க, ஜவாது மலை கண்ணுக்குட்டிங்க.
அந்த பொடமாட்டுக்கு அந்த மாட்டை போட்டா சிறப்பு பையன். எந்த போட மாட்டேன். இந்த ஒன்று கண்ணு லொல்லாயிட்டுக்குதுன்றான்.
எவ்வளோ சொல்லிடுறீங்க?
அண்ணா
ம் ஏய் ஏதோ சொல்லிக்கிறீங்களாடா? ஏதோ சொல்லிக்கிறீங்களா?
இன்னும்
இன்னும் விலை காமிக்கல. ஆ இப்போ தான் இறக்கிருக்கு, இன்னும் விலை காமிக்கல. அது
ஏ அந்த மாட்டை ஓட்டினா அது பதில் இதை போட்டுக்க சிறப்பு அந்த
அந்த மாடு பேசணுங்கிறாரு.
இன்னும் சொல்லலை அவங்க தாத்தா.
கலரு. இப்போ பார்த்துனா பல்லு இப்போதான் நாலு பல்லு இருக்குது.
கைஸ், திருப்பத்தூர் மாவட்டம் vaniyambadi யில் தான் நிற்கிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூபா சொல்லியிருக்காங்க ஜோடி. ஸோ ஐயா பார்த்தீங்கன்னா மூணு வண்டி காளைகள் வந்து வச்சுருக்காரு. ஆல்ரெடி வந்து ரேட்டெல்லாம் வந்து கேட்டாச்சுங்க. ச கட்டை முளப்புங்க. அந்த பக்கம் இருக்குது அந்த ஜோடி தான் ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்லியிருக்காரு. ஸோ பேர்ணம்பட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காரு ஐயா. நல்லா ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஹைட்டுங்க. அது ஒன்று செம்மையாக இருக்குது. ஒன்று அறுபதுங்க இது ஜோடி. நல்லா செம்மையாக இருக்குது காளை.
பசு தாங்க ராமசாமி அண்ணா வந்து பார்த்துட்ருக்காரு வாங்கிறதுக்காக. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓ ஹோ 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 ஹோ. ஏய், அது என்ன வாலில் என்ன பார்த்துட்டு
வந்துக்குது, ஆனால் இப்போ நல்லா ஆயிக்குது. இல்லை வந்துக்குது, கண்ணக்கடி வந்துக்குது, வந்து நல்லா ஆயிட்டுக்குது.
என்ன அது வாலில் என்ன? ஆ
சொறி சொறி நல்லா ஆயிட்டுக்குது.
ஆ வாங்கிட்டீங்களாண்ணா? பார்த்துட்டு வாங்கி. சரி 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 சரி. பல்லுண்ணா அது
ஆறு பல்லு
கடை. ஆ சனியாக்கிற மாதிரி இது சனா.
சினமா.
ஓ அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. நல்லா சனியாக இருக்கு. சுறுசுறுப்பான ஒரு கண்ணுக்குட்டி இது பாருங்க, காளை கன்றுங்க. வாட்சில் கண்ணு போல இருக்குதுங்க. கிடாரிங்க வழியிலே வியாபாரம். நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது கிடாரி. நல்லா ஜம்முன்னு.
கட்டாத தலைவரா, வியாபாரம் தலைவர் இல்ல தலைவர், அந்த வேலைக்கெல்லாம் சொல்லு தலைவர், சொல்லு தலைவர், எவ்வளவு இல்ல தலைவர், அவ்வளவு எடுத்து நான் கொடுத்துருவேன் தலைவர். எடுக்கல தலைவர், ஊராகல் வாங்கன்றான். எடுக்கல, எவ்வளவு
ஸோ வியாபாரம் கட்டுப்படியால் கம்மியாக கேட்குறாங்க.
பெரிய வியாபாரி ஒருத்தர் மாடு பிடிச்சிட்டு வந்துட்டுருக்காரு. வணக்கண்ணா வணக்கண்ணா. என்ன லேட்டாக வரீங்க இன்றைக்கி? ஆ ஆ சரி சரி சரிண்ணா சரிண்ணா. இங்கே ஒரு கிடாரி இருக்குது பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து சொல்லியிருக்காங்களா. இது வழியிலே வியாபாரம் இது.
இல்லை ஏழாயிரம் பக்கத்து முப்பதாயிரம் சொன்னாங்க. சரி சொல்லாச்சா இந்த லாஸ்ட் இருக்கிறேன். கேட்டாங்க நாலு கேட்டாங்க. ஏய் நாலு கேட்டாங்க. தட்டு ஓடிக்கிறியா? தட்டு ஓடிக்கிறியா? இல்லை அதுக்காக இல்லை மாணவர் வாங்க
சும்மா வந்து பார்த்துட்டு வாணியம்பாடி அன்றைக்கி கண்ணுக்குட்டி ஜாஸ்தியாக வந்து இருக்குது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி சந்தை. ஹெச்எப்லேருந்து ஜெர்சி குட்டி வரைக்கும் எல்லாமே நல்லா வந்துருக்குது. இன்றைக்கி கண்ணுக்குட்டிங்க ஜாஸ்தியாக வந்து கண்ணுக்குட்டியை வந்து பார்த்துட்ருக்காங்க.
பாரு வாங்கல கூட புரியா போட்டு பாரு.
எல்லாம் கேட்குறாங்க, ஆனால் வியாபாரம் அப்படியே தான் இருக்குது. வியாபாரம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. எல்லாம் கனவு எல்லாம் அப்படியே நிற்கிதுங்க கண்ணுக்குட்டி எல்லாம். எருமை பாருங்கள், நல்லா பெரிய எருமை, முறா எருமை. எவ்வளோ சொல்லிடுறீங்க? எழுபது. முறா எருமை, முறா எருமை தானே? எழுபது ரூபா சொல்லியிருக்காங்க முறா எருமை. இல்லை சைஸ் நல்லா பெரிய சைஸு.
ஸோ மாடு நிறைய வந்துருக்குது இன்றைக்கி vaniyambadi சந்தையில். ஆனால் வியாபாரன்றது வந்து கம்மி தான் கொஞ்சம். ஸோ இங்கெல்லாம் பாருங்கள், நல்லா பெரிய பெரிய எச்சப்பை இதெல்லாம் வந்து அப்படியே அப்படியே நிற்கிதுங்க. சைஸ் எல்லாம் பாருங்கள், சரியான சைஸ் இது. ஸோ ரெண்டு எச்சப்பு நிற்கிதுங்க, அதான் பெரிய பெரிய சைஸு. வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ரேட்டை வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. எல்லா வியாபாரிகளும் அப்படியே பிடிச்சிட்டு நின்றுட்டுருக்காங்க. வியாபாரம் டல்லு. ஏன்னா கயிறை மட்டும் வாங்கிட்டு போகிறேன். இதெல்லாம் வந்து நல்லா சரியான சைஸுங்க. எச்சப்புலேயே வந்து நல்லா தரமான சைஸ் வந்து பெரிய மாடு. எல்லாம் எப்படி பார்த்தோன்னா ஒரு ரூபாய்க்கிட்ட சொல்லுவாங்க. மாடு பார்க்குறது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஹைட்டு வெயிட்டு செம்ம சைஸுங்க. மாடு பார்க்கறதுக்கே நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. அப்படியே பக்கத்தில் ஜெர்சி பாருங்கள், அதுவும் நல்லா தரமான ஜெர்சி தாங்க, பெரிய ஜெர்சி. மாடுங்கள்லாம் அப்படியே நிற்கிறத பார்க்குறோம் இன்றைக்கி vaniyambadi சந்தையில். நிறைய மாடுங்க அப்படியே நிற்கிது. அவ்வளோதாங்க, இதோட முடியுது இன்றைக்கி வியாபாரம். டல்லு தாங்க, சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை.
கேளுங்க ஐயா.
நீங்கள் எப்படி போய் இருக்கு?
இருபத்தஞ்சி சொல்கிறேன் ஐயா.
ஆ
பதினெட்டு கேட்குறாங்க.
ஆ ஆ இன்றைக்கி வியாபாரம் டல்லு தான்.
ரொம்ப கம்பெனிக்கு வேலை போகுது. வியாபாரம் ரொம்ப நல்ல ஐயா.
ஆ ஆ ஆ எப்போ சூடு பிடிக்கும்?
இன்னும் ரெண்டு மாதம் ஆகும்.
இன்னும் ரெண்டு மாதம் ஆகும்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் விற்கிறது பதினெட்டாயிரத்து கேட்குறாங்க.
ஆ ஆ சரி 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 சரி
என்ன பண்ணுறது ஐயா? சரிங்க ஐயா.
சரி சரி.
அஞ்சு நாலு மாடு ரூபாய் குழந்தை.